நண்பர்களே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் உடனே பாருங்கள், நே நேற்றைக்கு பால் வெட்டியிருந்து, அதாவது ஒரு பத்து மரம் உண்டு பாருங்கள். அந்த பத்து மரத்தில் பால் வெட்டின பாருங்கள், பால் வெட்டின பாருங்கள். அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் கிடச்சிது. அதனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சீட்டு அடிக்க போக பாருங்கள். பால்னா என்னதுன்னா ரப்பர் மரம். அப்புறம் நீங்கள் வேறு எந்த பால் நினச்சிடக்கூடாது. ஏன்னா ரப்பர் மரம் நம்ம வந்து ஒரு பத்து மரம் நட்டுருக்கு பாருங்கள். அது இவ்வளோ வேணா இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் காட்டித்தரேன். அப்புறம் இன்னைக்கு அதை எடுத்து என்ன பண்ணேன்னா, பால் நேற்றைக்கு உரைய வச்சு, நேற்றைக்குள்ளது நேற்றைக்கு உரைய வச்சு, அன்னைக்குள்ளே இன்னும் உரைய வச்சு அதெல்லாம் ரெண்டும் சேர்த்து ஒன்றாக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இனி அந்த ரப்பர் ஷீட் அடிக்கணும். அது வேறு நம்மகிட்ட மிஷின் கிடையாது, வேறு ஆள்கிட்ட கொண்டு அது ஒரு ஷீட் அடிக்க ரெண்டு ரூபா பாருங்கள். அதை கொடுத்து அடிக்க போகணும் பாருங்கள். சரியா? மணி என்ன பாருங்கள், மணி பத்தே கால் ஆச்சு பாருங்கள். காலையில் பத்தே கால் ஆச்சு. நான் எடுத்துகிட்டு போகிறேன். சரியா? வாங்க, என்ன பாருங்கள், இதான் சீட்டு. சீட்டில் முடியெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? ஆ, இதான் சீட்டு பாருங்கள், இதான் சீட்டு. சரியா? பார்த்தீங்களா? ரப்பர் சீட்டு. இதை கொண்டு அடிச்சேரி பெருசாகி ஏறும். சரியா? வண்டியில் வாங்க வாங்க போமா, வாங்க சீட்டு அடிக்க போ. பையன் பைக்கில் வருன்னு சொன்னான் பாருங்க, அவனை காணல. அதான் எதிர்பார்த்து நிற்க. சரி வந்தான்னா பைக்கில் ஏறி போனோம். அந்த பையன் வந்துட்டான் பாருங்க, நான் வந்துட்டான், பையன் வந்துட்டான் பாருங்க. நான் அவன் வண்டியில் போகிறேன். சரியா? சீட் அடிக்காம போகிறேன். நண்பர்களே, நீங்கள் போயிட்டு வாங்க. நண்பர்களே, நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு இருக்கேன் பாருங்க, போயிட்டு இருக்கேன். சீ சீட்டு அடிக்க போயிட்டுருக்கேன் பாருங்க. சீட்டையும் கொண்டு போயிட்டுருக்கோம் சீட்டு அடிக்க. எங்கள் கிராமத்தை பார்த்தீங்களா? இது உட்கிராமம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நாங்கள் போயிட்டுருக்கோம், சீட்டு அடிக்க தான் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம், வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும் பாருங்க சீட்டு அடிக்க.
குளம் குளம்.
இது குளம், எங்கள் வீட்டு பக்கத்துல உள்ள குளம் பாருங்க. போயிட்டு இருக்கேன்.
இங்கே இங்கே பாருங்க, தெரியுது சீட்டு அடிக்கிற மிஷின் என்ன இருக்குது பார்த்தீங்களா? போட்டு இங்கே பாருங்க இருக்குது, இந்த விலையில் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்துட்டு நம்ம இப்போ சீட்டு அடிக்க வந்துடும் பார்த்தீங்களா? அதாவது ரப்பர் மரத்தில் உள்ள பால் பால் ஆகுது, பால் உரைய வச்சு சீட்டு அடிக்க வந்திருக்கோம். சீட்டு இந்த இந்த இதுதான் கம்பெனி பாருங்கள். நம்ம இந்த மிஷினில் போய் அடிக்க போமா? வாங்க வாங்க அடிக்க கொண்டு போவோம். இதான் மிஷின் பாருங்க, இதில் தான் அடிக்கணும் பாருங்க. முதல்ல அடிக்கிறது இது, சரியா? இதில் தான் மிஷின் முதல்ல அடிக்கிறது, ரெண்டாவது அந்த மிஷினில் அடிக்கணும் பாருங்க, சரியா? இப்போ நம்ம அடிப்போமா? அடிப்போமா? இதில் போடுவோமா? இந்த மிஷினில் போடுவோம் பாருங்க. கரெக்ட். ஆ போதா? ம் ம் என்ன பாருங்க, போகலை, உள்ளே போகலை பார்த்தீங்களா? ரொம்ப டைட்டாக இருக்கு பாருங்க. கொஞ்சம் லூஸ் பண்ணணுமா? ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ பாருங்க, இப்போ போகும் பாருங்க. கொஞ்சம் லூஸ் பண்ணி வச்சிருக்கு, போகும் பாருங்க. அந்த பக்கம் வருது பார்த்தீங்களா? நான் வருது பார்த்தீங்களா? அந்த பக்கம் ஆ இப்படி தான் வரும் பாருங்க, இப்படி தான் வரும் பாருங்க. இது சீட்டை பார்த்து பார்த்தீங்களா எவ்வளோ? ஆனால் பைய பைய தான் வருது பாருங்க. இது ரொம்ப டைட்டாக வச்சிருக்கனால பைய பைய வருது பார்த்தீங்களா? நண்பர்களே, இது இந்த மிஷினில் போடணும் பாருங்க. அந்த மிஷினில் போட்டு முடிஞ்சு, அதுக்கட்டு அந்த மிஷினில் போட்டு முடிஞ்சுது.
ஓ அதுல
ஆ இது இந்த மிஷினில் போட போகிறேன், சரியா? ஆ சரி, கரெக்ட்.
ஓ இதான் இன்னைக்குதான் புதுசா வந்தது.
ஆமாம் ஆமாம். ஆ இந்த மிஷினில் போடியே பார்த்தீங்களா? இதில் வந்து என்ன வரும்னா, இது முதல்ல உள்ள ப்ளைனாக இருக்குது. என்ன பாருங்க, கிட்ட கட்டுமா? முதல்ல உள்ள ப்ளைனாக இருக்குது. இனி அடுத்து ப்ரெஷ் ஆகிடும். ஆ அடி.
டிஃப்ரென்ஸ்
ஆ என்ன பாருங்க, என்ன பாருங்க, டிஃப்ரென்ஸை பார்த்தீங்களா?
டிஃப்ரென்ஸ்.
ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ ப்ரெஷ். ஆ இப்போ வந்து ஒரு அச்சு போல் விழுந்துருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நல்ல மாடலாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் முதல்ல ப்ளைனாக வரும், ரெண்டாவது இந்த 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 அச்சு, இது ஒரு அச்சு போல் அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ.
என்ன பாருங்க நண்பர்களே, நான் வந்து என்ன பாருங்க, மிஷினில் அடித்தாச்சு பாருங்கள். அடித்து அதை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அடித்து நான் வீட்டுக்கு நான் கொண்டு போயிட்டுருக்கேன் பாருங்கள், சரியா? ட்ரேயில் வச்சா கொண்டு போகிறேன். இந்த ட்ரேயில் தான் நம்ம இது ஊற வைக்கிறது. முதல்ல பால் எடுத்து ஊற வைக்க இந்த ட்ரே தான் பாருங்கள். இதான் நான் வீட்டுக்கு நான் போயிட்டுருக்கேன் பாருங்கள். திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
இது நம்ம இப்போ நான் மிஷினில் அடித்தோம் பார்த்தீங்களா? அது வந்து என்னென்னா வேற ஒரு ஆள் வச்சுருக்காரு. அது ஒரு சீட்டு அடிக்கிறதுக்கு ரெண்டு ரூபா பாருங்கள் எங்கள் ஏரியாவில். அதை நான் வந்து ரெண்டு ரூபா கொடுத்தாங்க. இதை என்ன அடிச்சுட்டு வரேன் பாருங்கள். நண்பர்களே, என்ன பாருங்க, அடித்து வந்துட்டு அடித்து கொண்டாந்தாச்சு பார்த்தீங்களா? சரி, இதை கொண்டு போய் மேலே மேலே கொண்டு போய் காய போடணும் பாருங்கள். அசையில் காய போடணும். அசையில் காய போட்டால் தான் இந்த சீட்டு வந்து நல்லா காஞ்சு நல்லா காயணும் பாருங்கள். காஞ்ச பிறகு தான் நமக்கு கடையில் கொண்டு சேல்ஸ் பண்ண முடியும். அது ஒரு பத்து நாளாவது காய போடணும் பாருங்கள். மறைச்சி மறைச்சி காய போடணும். சரியா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் Kumari Team. நன்றி, வணக்கம்.